ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களில் கோவை ஆர்த்ரா ஹாலில் புதுவை இளவேனிலின் இல்லையே என்னாத இயற்கைக்கு அடியேன் திரு நாஞ்சில் நாடன் குறித்த ஆவணப்படமும் தரு பதிப்பகத்தின் ஐந்து நூல்களும் வெளியீடு விழா.
அரவிந்த் வடசேரியின் உன் கனவுகளை உரைப்பவன் மொழிபெயர்ப்பு நூலுக்கு அறிமுக உரை வழங்க மொழிபெயர்ப்பாளர், பெயர் இதழின் முதன்மை ஆசிரியர் பேராசிரியர் மோ. செந்தில்குமார் அவர்களை அழைக்கிறேன்.
அவைக்கு வணக்கம். அரவிந்த் வடசேரியினுடைய உன் கனவுகளை உரைப்பவன், இது அவருடைய இரண்டாவது மொழிபெயர்ப்பு நூல். முதல் மொழிபெயர்ப்பு நூல் அதுவும் பல எழுத்தாளர்களுடைய கதைகளுடைய தொகுப்பு. அது அவருடைய முதன் முதலாக அவர் மொழிபெயர்ப்பு ஆனதனுடைய ஒரு அடையாளமாக வந்தது. நாஞ்சில் நாடன் ஐயாவுடைய முன்னுரையோடு வந்தது. இந்த இதழுக்கு இவரே இந்த இந்த நூலுக்கு அவரே முன்னுரை எழுதியிருக்கிறார். என்னையும் ஒரு மொழிபெயர்ப்பாளராக இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது. நானும் ஒரு இலக்கியவாதியாகிவிட்டேன் என்று அவர் எழுதியதை படிக்கும்போது எனக்கும் அப்படிதான் தோன்றியது. நானும் ஒரு இலக்கியவாதி ஆகிவிட்டேன் என்றுதான் தோன்றியது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் மொழிபெயர்ப்புகளாக நுழைந்தோம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக ஒரு சிறுகதையை அவர் மொழிபெயர்த்திருந்தார். கிரேசியினுடைய உடல் வலிகள் சிறுகதையை அவர் மொழிபெயர்த்திருந்தார். அவருக்கு முன்னாடி நான் அதை மொழிபெயர்த்து மணல் வீடு இதில் வந்திருந்தது. அந்த கதையில தான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம். அதிலிருந்து ரெண்டு பேரும் ஆத்ம நண்பர்கள். நான் ரெண்டு பேர்த்தோட மொழிபெயர்ப்பு எடுத்து வச்சு ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு என்னை விட நீங்கள் நல்லா பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்ன உண்மையிலேயே நல்லா செஞ்சு நன்றாக செய்திருந்தார். ஏன்னா அவருக்கு இருக்கிற சிறப்பு என்னென்னு கேட்டாக்கா, அவருக்கு இரண்டு மொழியிலும் புலமை உண்டு. மலையாள மொழியிலும் ஆழ்ந்த புலமை உண்டு, தமிழ் மொழியிலும் புலமை உண்டு. தமிழில் சிறுகதை ரொம்ப அழகாக எழுதுறார். மொழிபெயர்ப்போடு நிற்காம சிறுகதைக்குள்ளார் இன்னும் நேரடியான இலக்கிய படைப்பாளியாக அவர் செல்வதற்கான அடையாளங்களை நாம் ஆவண Aavanalzhi இதழ்கள் அவருடைய எழுத்தை கொண்டு நாம் பார்த்திருக்க முடியும். இந்த நூலில் இருக்கக்கூடிய கதைகளை சொல்வதற்கு முன்பு அவருடைய மொழிபெயர்ப்பு திறனை சொல்லிவிட்டு இந்த சில கதைகளை மட்டும் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக ஒரு மொழிபெயர்ப்பு என்பது ஒரு ஒரு இரண்டாம் உயிர் என்றுதான் சொல்ல வேண்டும். அது இரண்டாம் உயிராக இருக்கிறதா அல்லது சடமாக இருக்கிறதா என்பது அந்த மொழிபெயர்ப்பாளனுடைய மொழிபெயர்ப்பு திறனை பொறுத்து தான் அமைகின்றது.
சில மொழிபெயர்ப்புகள் எடுத்தால் பத்து பக்கங்களை தாண்டாத அதோடு நாம் வைத்து விடுவோம். அப்படியான மொழிபெயர்ப்புகள் நிறைய வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். குறிப்பாக எப்படி இலக்கிய புலத்தில் திறனாய்வு என்பது ஒரு பெரிய வேண்டாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறதோ, அதே போல தான் மொழிபெயர்ப்பு புலத்திலையும் மொழிபெயர்ப்பு குறித்த திறனாய்வுகள் ஆளே இல்லை அந்த இடத்தில் இருக்கின்றது. இரண்டு தளங்கள்லையுமே திறனாய்வு என்பது ஒரு அவசியமான ஒன்று என்று நான் கருதுகின்றேன். இவருடைய மொழிபெயர்ப்பை குறித்து சொல்ல வேண்டும் என்றால், குறிப்பாக மூல நூலில் இருக்கக்கூடிய அந்த மர்ம முடிச்சுக்கள் அது மொழிபெயர்ப்புலையும் வரணும். அதே போல அந்த இரண்டாம் நிலை அர்த்தங்கள் வாசகர் அங்கே எழுதிக்கிறதுக்கு இடம் இருக்கணும். ஒரு மொழிபெயர்ப்பாளர் மூல நூலில் எப்படி மூல நூலை வாசிக்கும் பொழுது தனக்குள் எப்படி ஒரு அதில் பங்கேற்று அந்த இலக்கியத்துக்குள் பங்கேற்று அவரும் எழுதும் பொழுதுதான் அது முழுமையான பிரதியாகின்றது. அது அது வரைக்கும் ஒரு அரை பிரதி தான். முழு பிரதியாவது வாசிக்கும் பொழுதுதான் முழு பிரதியாகிறது. அப்படியான ஒரு உணர்வை தரக்கூடிய ஒன்று தான் மொழிபெயர்ப்பாக இருக்க முடியும். அதுக்கு மேலே அது அது மேலே எதையும் நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம மூலமொழி தெரிந்து அதை போய் ப படித்து அதோடு ஒப்பிட்டு பார்த்து இது சரியாக இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்கு எல்லோருக்கும் முடியாது. நம்ம அதுக்குள்ளார இருப்பதற்கு, அதுக்குள்ளார வாழ்வதற்கு, அந்த இலக்கியத்தோடு நாம் வாழ்வதற்கு அங்கே இடம் இருக்கிறது என்றால் அது ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு என்று கருதி கொள்ளலாம். அப்படி அப்படியான ஒரு மொழிபெயர்ப்பாளராக அரவிந்த் வடசேரி இருக்கிறார் என்று நான் மகிழ்வோடு சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய எல்லா சிறுகதைகளிலுமே அந்த மூலத்தினுடைய நுட்பத்தை நாம் ரொம்ப ஆழமாக பார்க்கலாம். கே ஆர் மீராவினுடைய ஒரு சிறுகதை மொழிபெயர்த்து தொடங்க நான் படித்தேன். உண்மையிலேயே ரெண்டையும் ஒப்பிட்டும் கூட பார்த்தேன். எங்கிட்ட அந்த சிறுகதை இருந்ததுனால ரெண்டையும் ஒப்பிட்டும் பார்த்தேன். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவருடைய அந்த மொழிபெயர்ப்பு திறன் கூடிக்கொண்டே வருகிறது. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டுமென்றால், பொதுவாகவே பெண்களை இலக்கியத்தில் அவள் என்று குறிப்பு குறிப்பிடுவார்கள். அது என்னுடைய அம்மா என்றாலும் அவள் என்று தான் எழுதுவார்கள், என்னுடைய பாட்டி என்றாலும் அவள் என்று தான் எழுதுவார்கள். யாரா இருந்தாலும் பெண்ணை அவள் என்று எழுதிவிடுவார்கள். ஆனால் அவருடைய மொழிபெயர்ப்பில் அப்படி இல்லை. அவர் அவர் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். உண்மையிலே மகிழ்வாக இருக்கிறது. நிறைய இப்போ பயன்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. பெண்களையும் அவர் என்று அழைக்கின்ற, அதாவது ஆணுக்கு சமமாக அழைக்கின்ற ஒரு மனப்பக்குவம் என்பது இலக்கிய புலத்தில்
மலையாள இன்ஃப்ளூயன்ஸ். மலையாளத்தில் அவள் அப்படின்னாக்க ஏகா மலையாளத்தில் அவள் அப்படின்னு ரொம்ப கொச்சத்தனமாக இருக்கும். அதனால தான் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அது.
ஆமாம், அவர் சொல்.
அதனால தான் அவர் அப்படின்னு பயன்படுத்தும்.
ஆமாம்,
That was
தமிழ் அப்படி இல்லை, தமிழ்ல யாரை வேணாலும் அவள்னு தான் எழுதுவாங்க.
தமிழில் மரியாதை, அவள்னு மரியாதைக்குரிய சொல்லுதான் தமிழ்லே. அவள் மரியாதை.
அது அது மரியாதைக்குரிய சொல்லுதான். இன்னைக்கு ஃபெமினிசம் பேசுகிற காலத்தில் அப்படி ஏன் ஆண்களை எல்லாத்தையும் அவன்னு சொல்றது இல்லை? அதே கதையில அதே கதையில அதுக்குள்ளார வர்ற ஆண்களையும் அவன்னு சொல்லிட்டு போகலாம் இல்லையே.
அவர்.
அங்கே ஆணை அவர் என்றும் பெண்ணை அவள் என்றும் ஏன் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி பெண்கள் எழுப்புவார்கள், நானும் எழுப்புகிறேன் அவர் சார்பாக. ஏன்னா பாலின சமத்துவம் என்பது இலக்கியத்திலிருந்து தான் வர வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் முன்பு பேசியவர் சொன்னார், இது உங்களுடைய மனதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு இலக்கியம் இலக்கியம் கிடையாது. சுதேசபுத்திரனுடைய எழுத்து அப்படியானது. இதுவரை இருக்கக்கூடிய பொது புத்திக்குள்ளார இல்லாத ஒரு பார்வையை நமக்குள்ளார தரும்னு சொன்னாக்க அந்த இந்த பார்வையும் தரணும் அல்ல ஒரு இலக்கியம். அந்த அடிப்படையில் அரவிந்த் வரசேரி பாராட்டக்கூடியவர். இந்த கதைகள் ஒன்பது கதைகள், அதில் ஐந்து கதைகள் வந்து பெண்கள் எழுதியது, நான்கு கதைகள் ஆண்கள் எழுதியது. இன்னொன்று சொல்லிட்டு இதுக்குள்ளார போகணும். என்ன அப்படின்னாக்க, இவர் வந்து ரெண்டு தொகுப்பு வந்திருக்குது, ரெண்டுமே வேறு வேறு எழுத்தாளர்களுடைய மொழிபெயர்ப்பு Aavanalzhiயில் வெளியிடப்பட்டு இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது. அவர் தனி தொகுப்பை மொழிபெயர்க்க வேண்டும், அது தனி சிறுகதை தொகுப்பையோ நாவலையோ மொழிபெயர்க்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதை செய்வார் என்று கருதி கொண்டு இதுக்குள்ளார போகலாம். இந்த ஒன்பது கதைகளில் ரேகா கே ரேகாவினுடைய ஒரு கதை வில்லு வண்டி ரொம்ப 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 அற்புதமான ஒரு கதை. ஏன்னா நான் பேராசிரியராக இருப்பதனால் அதை உணர்ந்தேன். அதில் ஒரு பேராசிரியனுடைய பணி ஓய்வை ஒட்டி பழைய மாணவர்கள் சந்திப்பு நடக்கும். இதை ஒட்டி அதுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள், படிக்கிற காலத்திலிருந்து வேலைக்கு சென்ற பிறகு ஏற்படுகின்ற அந்த ஒரு பக்கம் பணம், சாதி என்கின்ற ஒரு மேட்டிமைக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தின் முன்னாடி உமா என்கின்ற ஒரு பெண் அன்பு, கருணை, மனிதநேயம் என்ற இன்னொரு ஒரு உயிர்ப்பான ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு அந்த கதைக்குள் ரொம்ப அற்புதமாக அந்த பெண் நடமாடுகின்றார். ரேகாவினுடைய அந்த மூல எழுத்துக்கு நிகரான ஒரு மொழிபெயர்ப்பை தந்திருக்கிறார். கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய ஒரு நல்ல கதை. நீச்ச வேதம், சந்தோஷ்குமாரனுடைய நீச்ச வேதம் இந்த சமூகம் பழைய மரபுகளை உதறிக்கொண்டிருக்கிறது. அநேகமாக நாம் எல்லாருமே பழைய மரபினுடைய அநேகமாக நம்ம தான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இதுவரைக்கும் நம்ம போற்றி பாதுகாத்து நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள், நம்ம படிக்க வேண்டிய அறங்கள், நம்ம வாழ வேண்டிய முறைகள் இப்படியான ஏராளமாக நாம் கட்டமைத்து வைத்திருக்கிறோம். அதுக்குள்ளார சத்திய சோதனையும் வருகிறது. ஸோ இது எல்லாம் படிக்கணுமா, இது எல்லாம் படித்தா வாழ முடியுமா இந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு கேள்வியோட ஒரு ரயில் பயணத்தில் வரக்கூடிய ஒரு சாது சொல்கிறார், இனி படிப்பதற்கு வேறொரு புத்தகம் எழுத வேண்டும், அந்த புத்தகம் வஞ்சனையின் வேதம் என்பதுதான் அந்த புத்தகம். ரொம்ப அற்புதமான கதை. இந்த பயணி கடைசி வரை பதற்றத்திலே இருப்பார். ஏன்னா ஒரு அத்தனை சமூக முரண்களையும் சமூக ஒழுங்குகள் ஒழுங்குகளை எல்லாம் எல்லாவற்றையும் உடைத்தெறிகின்ற ஒரு மனிதனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் கூட ஒரு ரயிலில் பயணிக்கிறார் கடைசி வரைக்கும். எங்கே தன்னுடைய பொருள்களை காணாமல் போயிருமோ, எங்கே நம்ம காணாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் நமக்குள்ளாரையும் தொற்றிக்கொள்ளும்படியான ஒரு நல்ல கதை இந்த நீச்ச வேதம். அடுத்தது வி கே கே ரமேஷ், ரொம்ப அற்புதமான கதை. இரண்டாவது முறையாக நாம் வாசிக்கக்கூடிய ஒரு கதையாக அது இருக்கிறது. நிறைய பேர் இந்த கதையை வாசிச்சிருப்போம். ஐ செல் my dreams, மார்க்கெஸினுடைய அந்த அற்புதமான கதை. அந்த கதையை திரும்ப இருக்க எழுதியிருக்கார், திரும்ப எழுதியிருக்கார். அதே பெண் மார்க்கேஸ், ஆனால் ஒரு மலையாளம் எழுத்தாளர், அவருடைய நண்பர் ஒரு ஒடியன் மந்திரவாதி. ரொம்ப அழகா இருக்கு. அதுல இந்த எழுத்தாளர்கள் விருதுகள், விருதுகளுடைய பெருமிதம், இதெல்லாம் ரொம்ப நையாண்டி பண்ணியிருப்பார். ரொம்ப அற்புதமான நையாண்டி. எழுத்தாளர்கள் படிக்க வேண்டிய ஒரு நல்ல கதை என்று நான் அதை சொல்வேன். அவ்வளவு ஒரு நையாண்டி எழுத்தாளர்கள். இந்த கூட வரக்கூடிய அந்த ஒடியன் வித்தை தெரிந்தவர் அவர் தான் கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராகவும் இருப்பார். அதை கொஞ்சம் நல்லா ட்விஸ்ட் பண்றாரு மாற்றி மாற்றி. ரொம்ப அழகா கட்டமைக்கப்பட்ட கதை. எழுத்தாளருக்கும் நன்றி, மொழிபெயர்ப்பாளருக்கும் நன்றி. தமிழ் சமூகத்திற்கு இப்படி ஒரு நல்ல கதை வந்து சேர்ந்திருக்கிறது. அடுத்தது சாக்கினா ஈகே, கர்த்தரின் தெரிந்தெடுப்புகள். இது பொதுவாகவே நாம் எல்லாருமே இறை நம்பிக்கையுடைய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு துன்பம் வருகிறது என்றால் இறைவன் என்னை சோதிக்கிறார், இறைவன் எனக்கு நிறைய வாய்ப்புகளை தருகிறார், இறைவன் எனக்கு நிறைய மன உறுதிகளை தருகிறார், இறைவன் நல்லவர்களைத்தான் சோதித்து பார்ப்பார், ஏன்னா நல்லவர்களுக்குத்தான் மனதிடம் வேண்டும். இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் கட்டி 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 நம்மளை ஏமாளியாகிட்டே இருக்கிறாங்க. இறைவன் என்ற பெயரால் நீ எல்லா துன்பங்களையும் அனுபவி என்று இந்த சமூகம் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு எதிரான ஒரு சிந்தனை, ஒரு பெண்ணினுடைய சிந்தனை இந்த கதைக்குள் இருக்கிறது. தயவு செய்து வாசியுங்கள், ரொம்ப அற்புதமான கதை. நேரம் அதிகம் கொடுக்காதனால சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அடுத்த கதை சொல்லிட்டு தான் நான் முடிக்கணும். அடுத்து ஒரு கதையோடு முடிச்சிடுறேன். அசோகன் சருவினுடைய ஒரு கதை. அவரே அதில் கதைப்பாத்திரம் வர்றார். சுய சுயசரிதிக்கு ஒரு முன்னுரை. ரொம்ப அழகான கதை.
அவர் தன்னுடைய சுயசரிதைக்கு ஒரு முன்னுரை எழுதுறாரு. அவருடைய பள்ளி பருவத்தில் நடந்த ஒரு சம்பவம், குறிப்பாக சுதர்மம் என்று எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். தர்மம்ங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். தர்மம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பொருள் வந்து மற்றவர்களுக்கு எதையாவது நாம் கொடுப்பது, கொடையாக கொடுப்பது, கைமாறு கருதாமல் கொடுப்பது தர்மம் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு சொல் சுதர்மம். பரதர்மம், சுதர்மம். இந்த சுதர்மம் என்பது கீதையில் சொல்லப்பட்டது. பார்த்தா நீ உன் சுதர்மத்தை செய் அப்படின்னு கண்ணன் சொல்லுவார். பார்த்தனுடைய சுதர்மம் என்ன? எதிரிகளை கொல்வது. உன்னுடைய வேலை கொலை தொழில், உன்னுடைய குலத்தொழில், உன்னுடைய குலத்தொழில் கொலை தொழில், நீ அதை செய் என்று சொல்லுவார். இங்கேயும் அதுதான் சுதர்மம் தான் இங்க இருக்கிற உரையாடல். இப்போ அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனை கடைசியில் உட்கார வச்சிருப்பான். இந்த மாணவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன். அதிலே அந்த வகுப்பில் இருந்த ஒரு மாணவனுக்கு தான் ஒரு கேள்வி எழும், இவன் மட்டும் ஏன் அங்கே உட்காந்துருக்கிறான், ஏன் இப்படி சாதி மேல் கீழ் என்றெல்லாம் கேள்வி எழும். அப்போ அங்கே அந்த ஊர்ல பெரிய இலக்கியவாதிகள்லாம் கிடையாது. அசோகன் சர்வில் ஒருத்தர் இருக்கார், அவரும் கூட பெரிய இலக்கியவாதிகள்லாம் கிடையாது எழுதுவார். அப்படிலாம் ஒரு ஒன்றும் பெரிய இலக்கியவாதிகள்லாம் கிடையாது. அங்கே ஒரு வாத்தியார் வந்து பேச வருவார். அவர் வந்து சுதர்மத்தை பேசுவார். அவரவர் அவரவர் சுதர்மத்தை செய்ய வேண்டும். அவரவர் சுதர்மத்தை செய்வதில் அவர் யார் வந்துட்டு முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்குள்ளே இறைவன் இருக்கிறார்னு பேசிட்டு போவார். இவரு அசோகன் சர்வில் தான் சின்ன வயசுல ஆச்சரியப்பட்டுருவார். அவர் பேசி முடிச்சுட்டு போறார், பின்னாடியே போறார். என்னவெல்லாம் நடக்குதுன்னு இந்த கதையை தயவு செய்து படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நடக்கிறதுல வந்து ஆச்சரியமான விஷயம், அதை நான் சொல்லக்கூடாது, சரியா? இறுதியாக ஒரே ஒரு கதை, பிசாசு. இது கண்டிப்பா பேசியாக வேண்டிய கதை, காக்கநாடனுடைய பிசாசு. இந்த பிசாசு கதை வந்துட்டு ஜீவா படிச்சாருன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு ஒரு ஓவியனுடைய கதை. ஒருத்தர் எப்படி வந்துட்டு எல்லா வேலைகளையும் பார்த்து, எல்லா வேலைகளையும் கால் பிடிக்கிறதுல இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்து, அடுத்தவங்களுடைய ஓவியத்தை திருடி தன்னுடையதாக்குறதுல இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்து அவார்டு வரைக்கும் வந்துடுவார். அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி அவருடைய மனச்சாட்சி தான். போராடிக்கிட்டே இருக்கும். அவார்டு வாங்க போற இடத்துல கூட அவருடைய மனச்சாட்சி அவரோடு எதிர்த்து நின்று கொண்டே இருக்கும். அந்த கதையை அப்படியே இலக்கியவாதிகளுக்கு போடலாம். அதுல எல்லாம் இங்க எப்படி வந்து குழு குழுவாக சாதிகளாகவோ அல்லது குழுக்களாகவோ இயங்குகிறார்களோ, ஒருத்தரை ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்கு வேண்டியவர்களை சொரிந்து விட்டுக் கொள்கிறார்களோ, தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு துதி பாடுகிறார்களோ, தங்கள் வேண்டியவர்களை மேலே ஏற்றி விடுகிறார்களோ, இது ஒன்று. இன்னொரு பக்கம் யாரெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள், அவர்களை போய் அணுகி அவர்களை காலை பிடித்து கையை பிடித்து அவர்களை அவர்களுடைய வாயில் நம்முடைய பெயரை பேச வைத்து தன்னை மேலே உயர்த்து கொள்ளுதல் என்கின்ற இந்த ஒரு அரசியல், இந்த ஒரு சுயநல அரசியல், எழுத்துக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த ஒரு சுயநல அரசியலை மிக அற்புதமாக காக்கடனன் எழுதியிருக்கிறார். அதை மிக நன்றாக மொழிபெயர்த்திருக்கிறார். இப்படி இந்த தொகுப்பில் உள்ள ஒவ்வொரு கதையும் இந்த சமூகத்தினுடைய பொது புத்தி போக்குகளை, இந்த சமூகத்தினுடைய பிற்போக்குத்தனங்களை, இந்த சமூகத்தினுடைய போதாமைகளை உரையாடக்கூடியதாக இருக்கின்றன. குறிப்பாக சுதேசமித்திரனுக்கும் நாம் நன்றி சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த கதைகளை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையை மொழிபெயர்ப்பாளருக்கே கொடுத்திருக்கின்றார். அவரே தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒவ்வொரு கதையும் ஒரு மொழிபெயர்ப்பதற்கு அவரே தேர்ந்தெடுத்து மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த வகையில் Aavanalzhi ஆசிரியருக்கும் நன்றி. தமிழுக்கு இப்படி ஒரு நல்ல மொழிபெயர்ப்பை கொடுத்த அரவிந்த் வடசேரிக்கும் நன்றி. உங்களுக்கும் நன்றி. வணக்கம்.